இந்த அவங்க சொன்ன மாதிரி காக்கி சட்டை வந்து எங்க வீட்லயே நான் நிறைய வச்சிருக்கணும் அவ்வளவு போலீஸா நினைச்சிருக்கேன் பிரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் ரயில்வே போலீஸ் ரிட்டையர்ட் போலீஸ் தாடி வச்ச போலீஸ் அப்புறம் சஸ்பெண்டட் போலீஸ் தமிழ்நாடு போலீஸ் கேரளா போலீஸ் ஆந்திரா போலீஸ் அந்த மாதிரி எல்லா போலீஸ் ரோலும் பண்ணிட்டேன் எல்லா ஊர்லயும் போலீஸ்காரங்க எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ராத்திரி வேலையில நான் கார் ஓட்டிட்டு போகும்போது கூட என்ன யாரும் நிறுத்தி கைப்படுத்தலாம் அந்த அளவுக்கு பயங்கர க்ளோஸ் போலீஸ் இருக்கிற அவங்களுக்கு தெரியும் அந்த சந்தோஷம் தேங்க்யூ வெரி சப்போர்ட்டிவ் பிகாஸ் நான் இருக்கேன் அப்போதுல இருந்து பார்த்தவங்க நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க ஒரு ரெட் அலர்ட்லாம் சொன்னாங்க இங்க வந்திருக்கவங்க பார்த்தவங்க எல்லாம் எனக்கு தெரியுது நீங்களாம் வந்தாதான் ரெட் அலர்ட்டே அதெல்லாம் ஒரு அலர்ட்டே தேங்க்யூ வெரி மச் வந்ததுல இருந்து நான் பாக்குறேன் எல்லாரும் ஒரு இமோஷனல் என்னாலே முடியல நானும் சொல்லிருக்கேன் எங்கள் அம்மாவை நான் தான் சிங்கிள் சிங்கிள் மதர் அப்படி வளர்ந்து வந்தேன் ஆனால் நானும் இவ்ளோ எமோஷன் இந்த ஒரு ஏரியால இருக்கு அப்படின்னா அந்த படத்துக்குள்ள எவ்வளவு இமோஷன் போயிடும் இல்லையா அது வந்து எப்படி எப்படிப்பட்டதுன்னா உட்கார்ந்தீங்க சார் அது வந்து அவரு சினிமா மேல காதல் ஆசை அன்பு அதுக்காக யார் உழைச்சாலும் அது கைவிட விடாது சார் அது எப்போதும் அவனுக்குரிய நான் வந்து சினிமால நான் நடிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு ஆக்சுவலி ஆக்சிடென்டா புஷ்கர் காத்திரி நான் நடிக்க வச்சேன் அதுக்கு ஒருத்தையும் வேலைக்கு போயிட்டாங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறமா என்ன கூப்பிட்டு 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 நடிக்க வச்சு அதுக்கப்புறம் பெரிய எடுத்து அடுத்தது இம்டேட்ட மணிரத்தன் சார் படம் பண்ண விஷால் பார்த்தவாஸ் படம் பண்ண சார் படம் பண்ண அதுக்கப்புறம் ஒரு மூணு மாசம் வீட்டுல போயிருச்சு ஏன்னா நான் உன கூப்பிட்டு வா நடிக்க வான்னு கூப்பிடுறேன் டெய்லி அஞ்சு லட்சம் பேர் ட்ரெயின்ல ஏறி வரா இங்க நடிக்கிறதுக்கு உனக்கு சான்ஸ் கொடுத்தா திம்மர பிஹேவ் அப்படின்னு எனக்கு அதுக்கப்புறம் காசு காசு கொடுக்கல பெரிய படம் சின்ன படம் எந்த படமும் கிடையாது வீட்லயே இருக்கிறது இல்லையா யாருட்டாலும் போயிருது சினிமா இஸ் சச் அ பியூட்டி அண்ட் இன்னொன்னு என்னன்னா சினிமால இருக்கிறவங்க இந்த கலையில இருக்கிறவங்க எல்லாரையும் நான் வந்து பார்க்கும் போது வெரி இமோஷனல் பீப்புள் எல்லாருக்குமே ஒரு இமோஷன் இருக்கும் அவங்க தான் ரொம்ப கிரியேட்டிவா இருப்பாங்க அப்படின்றது வாட் ஐ பிலீவ் இட் ஸோ இந்த படம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க எடுக்கும் போதெல்லாம் வந்து இவர் சொல்றாரு அண்ணன் ஜானுஜி அண்ணன் வந்தாரு அங்க நின்னாரு தம்பி ஒரு கேமராமேன் சொல்றாரு அண்ணன் பாங்க ரோல் பண்ணலாம் ரெடி பிகாஸ் ஐ கேன் சி எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு அங்க வந்து நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஃபீல் நான் தான் நடிகன் நான் இந்த படம் படிச்சுட்டு பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா மூவி வில் நாட் ஹேப்பன் கபீர் சார் தம்பி விமல் விமல் சொல்லவே ரொம்ப பாசக்கார பையன் அப்படியே எல்லாரும் ஜெல்லாயிருவாரு அவருக்கு எக்ஸ்ட்ரா கூட வேணாம் ஒரு துண்டு அப்புறம் வந்து கொஞ்சம் பட்டை கொடுத்தா அதை கூட கெட்டி அவர் பாடு நடிப்பாரு அவர் யானை வந்தாலும் சரி போன வந்தாலும் சரி அதுல சூப்பரா அவர் பக்கத்துல வந்து ஒரு யானைய வேற ஒரு கார்டு வச்சிருக்காங்க அப்படின்னா தைரியமா நின்று என்ன தம்பி நான் ஈட்டி எல்லாம் முடிக்கும் ஸ்ட்ராங்கா

என்னோட பொண்ணா அவங்க தங்க வச்சிருக்காங்க ஆமா அவங்க உங்களுக்கு நல்ல வாழ்க்கை போனா என்ன ஆசீர்வாதம் தம்பி சொல்லிட்டாப்ல பெரிய ஹீரோயினா வருவீங்க நீங்க நீங்க ஹீரோயினா வந்ததுக்கு அப்புறமா நான் ஹீரோயின் அப்பாவான்னு நடிக்கிறேன் அப்புறம் நம்ம சிசி தாங்கே அவங்க வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஜோக் வச்சிருப்பாங்க நான் வந்து ராத்திரி மூன்றரை மணி இருக்கு விடிய காலில் என்ன வந்து அந்த ஜீப்ல இற சொல்றாரு டைரக்டர் அப்படியே பார்த்துட்டே இருந்து வர்றேன் நம்ம ஜீப் கீழே நின்று கூட அடிக்கலாம்ண்ணா அப்படின்னாரு சரி ஏதோ ஆசைப்படுற ஜி பிளேயர் சொல்லி கஷ்டப்பட்டு அப்படி ஜி பிளேயர் இருந்தாங்க தூரத்துல இருந்து என்ன ஜாமி ஜெய் புட்பேவா அப்படின்னா வயசாயிடுச்சா அப்படின்னு என்ன இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி பிராக்டிஸ் பண்ணி ஓடி வந்து ஜீப்ல கால் வச்சு ஏறி நின்ட்டேன் நின்னதுக்கு அப்புறம் யோசிச்சு வா பரவாயில்லையே தேங்க்யூ சுச்சி தாங்க இந்த மாதிரி எனக்கு வந்து ஆக்டிங் டிப்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க அவங்க இன்னொன்னு அவங்களோட டெடிகேஷன் எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்க தமிழ்ல பேசுவாங்க

நம்ம அப்படியே பேசு சட்டங்களும் மரியாதையே இருக்காது ஆனா அவங்க மரியாதையே பேசுறவங்க நினைச்சுக்காங்க சேருக்கு எல்லாம் மரியாதை கொடுப்பாங்க சேர் சார் இருக்காரு ஜான் உட்காரு அப்படின்னு அந்த அளவுக்கு ரொம்ப அண்ட் ஆல்சோ அவங்கள வந்து நம்ம வந்து ரொம்ப பப்ளிக் கேர்லா அப்படி வெஸ்டர்ன் லுக்கோட பாத்துருக்கோம் இந்த படத்துல உண்மையாவே அந்த காஸ்டியூம் மாத்திரம் உடனே அந்த கேரக்டர் அவ்வளவு பியூட்டிஃபுல்லா பண்ணிருக்காங்க அவங்க அருவால் பிடிக்கிற ஸ்டைலி வித்தியாசமா இருந்துச்சு அவங்க இந்த இது முன்னாடி அருவால் பிடிச்சிருக்காங்களான்னு தெரியல பட் ஷி டிட் அண்டர்ஃபுல் ஜாப் அண்ட் பெஸ்டா வந்து டைரக்டர் வேற அப்படி வந்து ஃபீலிங் வந்துடும் கார்லி ஹேர்லாம் பண்றாங்க அப்போ வந்து இந்த ட்ரைபல் வேர்ல்ட்ல யாருமே கேர்லியர் புதுசா டைக்லாம் வச்சிருக்கு நேராக அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி அண்ட் பியூட்டிஃபுல் ஜாப் அதுக்கப்புறம் மேடம் மகிமா அவங்க மஹிமான்னு பேர் சொல்லி கூடவே இல்லை அவங்க பாத்திர ஏன்னா அவங்க வந்து அந்த டிரைபல் லுக்ல அவங்க ஒரு தமிழ் பேசியிருக்காங்க இதை பாக்குறதுதான் நீங்க பார்க்கணும்